ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. ஆசிரியர்களுக்கு செக் வைத்த தமிழக அரசு, பள்ளிக்கல்வித்துறையின் அதிரடி அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பில் மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளி ஆசிரியர்களுக்கு செக் வைத்த தமிழக அரசு, பள்ளிக்கல்வித்துறையின் அதிரடி அறிவிப்பு. தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து வரும் நிலையில் பள்ளி கல்வித்துறை தற்போது ஆசிரியர்களுக்காக ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதாவது அரசு பள்ளிகளில் திரைப்பட பாடல்கள் மற்றும் சாதி அடையாளங்களை பயன்படுத்துவதற்கு பள்ளிக்கல்வித்துறை விதித்துள்ள தடையை மீறியதாக புகார் அளிக்கப்படும் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதனை அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பி ஒப்புதல் பெறுமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக அரசு பள்ளிகளில் நடைபெறும் ஆண்டு விழாக்களில் திரைப்பட பாடல்களும் சாதிய பாடல்களும் பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.